வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் சிறுநீரக பாதிப்பினுடைய ஆரம்ப கட்ட ஒரு சில பொதுவான அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த அறிகுறிகளை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான பொதுவான அறிகுறிகள் நமக்கு தென்படும் பொழுதே சிறுநீரக செயலிழப்பு அறிகுறியிலிருந்து நம்ம விடுபட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலமாக மாறிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்பு அப்படின்றது பொதுவான ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு. வயதானவர்களை குறிவைத்த இந்த நோய் வந்து இப்போ இளைஞர்களையுமே பாதிக்க தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி சிறுநீரக பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிகுறிகளே இல்லாமல் சிறுநீரகம் வந்து பாதிப்புக்குள்ளாகிறது தான் காரணமாக இருக்குது. பொதுவாக சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதனுடைய அறிகுறிகள் வந்து தெரியாது, உடனே வந்து தெரியாது. அது தீவிர நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த சிறுநீரகம் வந்து செயலிழந்து போயிருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறிகள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனவே தான் நாள்பட்ட சிகிச்சைகள் எடுக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த சிறுநீரகம் செயலிழப்பு அப்படின்ற அந்த ஒரு ப்ராப்ளம் வந்து உருவெடுக்க ஆரம்பிக்குது. இருந்தாலும் ஒரு சில பொதுவான அறிகுறிகளை நீங்கள் உணரும் பொழுதே ஆரம்ப நிலையிலேயே முன்னெச்சரிக்கையாக மருத்துவரை அணுகுனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து நீங்கள் விடுபட்டு சிறுநீரகம் செயலிழந்து போகாமல் முன்னாடியே பராமரிக்க முடியும். ஸோ அந்த அறிகுறிகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை தென்படுதா பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் இருக்கும். சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளில் தொய்வு ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் மற்றும் அசுத்தங்கள் அதையெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா வெளியேற்றப்படாமல் சுத்திகரிக்கப்படாமல் நம்மளுடைய ரத்தத்தில் போயிட்டு கலந்துரும். இதனால் அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்பட்டு நீங்கள் எப்போதுமே அதீத சோர்வாகவும் பலவீனமாகவும் இருப்பீங்க. அதாவது எப்போதுமே நீங்கள் வந்து சோர்வாக, ஸ்ட்ரெஸ், டென்ஷனாக இருப்பீங்க. குமட்டல், மயக்கம், வாந்தி, உடல் வலி, எந்த விதமான ஒரு வேலையிலுமே கவனம் செலுத்த முடியாத கவனமின்மை நிலை, உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப பலவீனமாக வீக்காக உணர்வீங்க. இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் கவனம் செலுத்த முடியாமல் எந்த விஷயத்துலையுமே கவனம் செலுத்த முடியாது உங்களால். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா பல பேர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் வந்து நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து மருத்துவரை அணுகி செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மருத்துவ பரிசோதனை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நீங்கள் செஞ்சீங்கனாலே தெரியும், இது வந்து ரெட் பிளட் செல்ஸ் வந்து கவுண்ட் குறைஞ்சு போனதால் வந்த அனிமியா ப்ராப்ளமா இல்லை சிறுநீரகத்தினுடைய கழிவுகள் நம்மளுடைய ரத்தத்தில் கலந்ததால் வந்த பிரச்சனையா அப்படின்றது தெரியும். உங்களுக்கு அந்த சோர்வு, கவனமின்மையெல்லாம் நீங்கள் எவ்வளோவா ரெஸ்ட் எடுத்தாலுமே சோர்வு வந்து உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தூங்குவதில் சிரமம் ஏற்படுதா பாருங்க. அந்த மாதிரி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக உங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா சிறுநீரகம் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய நச்சுக்களை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வடிகட்டி சிறுநீர் வழியாக வெளியேற்றாமல் அது வந்து ரத்தத்தில் தேக்கும் போது தூக்கத்தையுமே அது வந்து பாதிக்கும். அதோடு இது வந்து உடல் பருமனையும் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுறதுக்கும் வழிவகுக்கும். அப்படி சிறுநீரக நோய் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து தூக்கம் நோய் பிரச்சனையும் இருக்கும். இது வந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்கள் கூறக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் வேணால் போயிட்டு அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய அறிகுறிகளில் முதல்ல எதை குறிப்பிடுவாங்கன்னா, தூக்கம் வரல, தூங்குறதுக்கு சிரமமாக இருக்குன்னு குறிப்பிடுவாங்க. ஏன்னா சிறுநீரகம் வந்து என்ன பண்ணணும்னா அந்த கழிவுகளை வந்து வெளியேற்ற முடியாமல் அந்த ஃபில்டர் தன்மை வந்து பாதிக்கப்படும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரத்தத்திலேயே போயிட்டு அந்த நச்சுக்களை கலந்துறதுனால தான் தூக்கத்தில் வந்து சிரமம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி தூங்குவதில் சிரமம் ஏற்படும் போது மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அந்த சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வறண்ட மற்றும் அரிக்கக்கூடிய சருமம் தென்படுது அப்படின்னா அது வந்து சிறுநீரக செயலிழப்பை உங்களுக்கு வந்து உணர்த்தக்கூடிய அறிகுறியாக இருக்கலாம். உடலினுடைய தேவையற்ற நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுவது தான் ஒரு ஆரோக்கியமான சிறுநீரகத்தினுடைய வேலை. அதுதான் கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வேலை வந்து சரியாக நடந்துச்சு அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள்லாம் புதுசாக உருவாகும், எலும்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அதோடு உடலினுடைய மினரல் சத்துக்களினுடைய தேக்கம் போதுமான அளவுக்கு சீராக இருக்கும். ஆனால் இப்படி எதுவுமே சரியான முறையில் நடக்காத போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அது வந்து சருமத்தை வந்து வறட்சியானதை குறிப்பிடும், அரிக்கக்கூடிய சரும தோல் அழற்சியெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும், எலும்பு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல் சிறுநீரக பாதிப்பு நீண்ட நாட்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சரியான முறையில் ஊட்டச்சத்துக்களையும் மினரல்ஸ்களையும் சமன் செய்ய முடியாமல் போயிறதால உங்களுக்கு அதெல்லாம் எங்கே ரெஃப்ளெக்ட் ஆகும்னா சருமத்தை வந்து அரிக்கக்கூடிய வறண்ட ஒரு சருமமாக மாற்றிரும். அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்குதான்றதை செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வழக்கத்திற்கு மாறாக நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு ஃபீல், அந்த உணர்வு உங்களுக்கு இருக்கா பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறி தான் உங்களுக்கு வந்து குறிப்பிடுது. இப்போ நீங்கள் அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கிறீங்க, அதுவும் இரவு நேரங்களில் அதிகமாக சிறுநீர் கழிக்க தோன்றுது அப்படின்னா அது சிறுநீரக பாதிப்பினுடைய அறிகுறியாகும். அதாவது சிறுநீரகத்தினுடைய வடிகட்டக்கூடிய செயல் தடைப்படும் பொழுது அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றணும் அப்படின்ற அந்த உணர்வு, அந்த ஃபீல் வந்து நமக்கு தோணும். சில நேரங்களில் சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலுமே இந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து அடிக்கடி சிறுநீர் கழிச்சிங்கன்னா அது ஃபில்டர் வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டதால் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து நீங்கள் சிறுநீர் கழிக்கணுன்ற எண்ணம் வரலாம். இன்னொன்று இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த சிறுநீரகத்தில் வந்து தொற்று, கிருமி தொற்று ஏற்பட்டிருந்தாலுமே இந்த மாதிரி தோன்றும். அதனால தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கே தெரியும், வழக்கமாக நம்ம அந்த குளிர்காலத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்போம். அப்போ கூட அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து சிறுநீர் கழிக்கணும்னு அந்த ஃபீல் வந்துட்டே இருந்ததுன்னா எச்சரிக்கையாக மருத்துவரை வந்து நம்ம அணுக வேண்டியது நல்லது. சிறுநீரில் ரத்தம் கசிதான் பாருங்க. அந்த மாதிரி கசிஞ்சது அப்படின்னா அது நீங்கள் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்றத உங்களுக்கு உணர்த்துது. சிறுநீரக பாதிப்பினுடைய ஆழ்ந்த அறிகுறியை உங்களுக்கு வந்து குறிப்பிடுது. ஆரோக்கியமான சிறுநீரகம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை மட்டும்தான் சுத்தம் செஞ்சு ரத்த செல்களை பாதுகாக்கணும். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இல்லாமல் அந்த நச்சுக்களை மட்டுமே சிறுநீர் வழியாக வெளியேற்றாமல் என்ன பண்ணுது அப்படின்னா சிறுநீரகத்தினுடைய வழிகட்டக்கூடிய தடன் வந்து செயல் வந்து தடைபடும் பொழுது சிறுநீர் வழியாக ஒட்டுமொத்த அந்த ரத்த செல்களையுமே கசிய வச்சிரும். அதாவது ரத்தம் கலந்த சிறுநீரகம் வந்து வெளியேறும். ஸோ இப்படி வெளியேறுது அப்படின்னாலே எச்சரிக்கையாக உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். இது வந்து ஒரு சிறுநீரக புற்றுநோய், சிறுநீரக கல் அல்லது சிறுநீரக தொற்று பாதிப்பு இருந்துச்சுன்னா சிறுநீரில் வந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜை குறிப்பிட்டதால் உடனே மருத்துவரை தாமதிக்காமல் அணுகி சரி பண்ணிக்கிறது நல்லது.
நுரையுடன் வந்து சிறுநீர் வெளியேறுதான் பாருங்கள். இந்த நுரைத்து சிறுநீர் வெளியேறுதல் அப்படின்றது ஒரு இக்கட்டான சிறுநீரகம் செயலிழந்து போன அறிகுறியை உங்களுக்கு குறிப்பிடுது. அதாவது நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது நுரைத்து வருது அப்படின்னா அதில் அதிக புரோட்டீன் கலந்துருக்கு அப்படின்றது அர்த்தம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட முட்டையை வந்து ஸ்கிராம்பிளிங் செஞ்ச தோற்றத்தில் இருக்கும். இதுக்கு காரணம் சிறுநீரில் வரக்கூடிய அந்த புரோட்டீன் நுரையானது முட்டையிலும் காணப்பட்டதால தான் இந்த மாதிரி அந்த தோற்றத்தில் இருக்குது. ஸோ அது எப்படி இருந்தாலும் நுரைத்து சிறுநீர் வெளியேறுதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வெளியேறுச்சுன்னா நீங்கள் வந்து சிறுநீரகம் சார்ந்த ஒரு செயலிழப்பு அறிகுறியில் இருக்கீங்கன்றதில் கவனம் செலுத்தி தீவிர பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. கண்களை சுற்றி வீங்கிய தோற்றம் தென்படுதா பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியில் இருக்கீங்கன்றது அர்த்தம். அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நுரை பொங்கி சிறுநீரகத்தை புரோட்டீன் வெளியேறுவது சிறுநீரக பாதிப்பினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அப்படி உங்களுடைய சிறுநீரகம் வந்து அதிக அளவிலான புரோட்டீனை வந்து வெளியேற்றுது அப்படின்னா அதோடைய அறிகுறி எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்னா உங்களுடைய கண்களை சுற்றி வீங்கியது போல தோற்றம் இருக்கும். இது மாதிரி இருக்கும்பொழுது கவனமாக இருக்கணும், மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது நல்லது. கணுக்கால்களில் வீக்கம் தென்படுதா பாருங்க. ஸோ அந்த கணுக்கால்களில் வீக்கம் தென்படுது அப்படின்றது மற்ற நிறைய நோய்களுக்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். ஆனால் இது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அறிகுறியாகவும் இருக்குது. ஸோ சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா சோடியம் அதிக அளவில் தேங்கி கால்கள் மற்றும் பாதங்கள் வந்து வீங்க ஆரம்பிக்கும். இது வந்து சிறுநீரகம் செயலிழந்தால் மட்டும் கிடையாது, உங்களுக்கு இதய பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை மற்றும் நாள்பட்ட கால் நரம்பு பிரச்சனை என எது இருந்தாலுமே கால்கள் வந்து உங்களுக்கு வீங்க ஆரம்பிக்கும். அது கணுக்கால்களில் வீக்கம் அப்படின்றது தென்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஏற்பட்ட கணுக்கால் வீக்கமா அல்லது மற்ற ஏதாவது பிரச்சனை, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், கல்லீரல் பிரச்சனையில் ஏற்பட்டதானதை நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது அவசியம். கடுமையான தசை பிடிப்பு உங்களுக்கு ஏற்படுதா பாருங்கள். இந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்பக்கட்ட அறிகுறியாக இருக்கலாம். சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் குறையும் போது எலக்ட்ரோலைட் சமநிலை வந்து இழக்கும். இதனால் கால்சியம் குறையும், பாஸ்பரஸ் கட்டுப்பாடு குறையும். இதன் காரணமாக தசைப்பிடிப்பு அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். அப்போ கடுமையான தசைப்பிடிப்பு ஏற்படுதா பாருங்கள். அது மற்ற வேலைகள் செய்யறதால தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கா, இல்லை நீங்கள் வந்து சிறுநீரகம் வந்து சரியாக வேலை செய்யாத அதனுடைய செயல்பாடுகள் குறையும் பொழுது இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் கரெக்டான லெவலில் இல்லாதால தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கான்றதை மருத்துவ பரிசோதனை நீங்கள் தீவிரமாக செய்யும்போது அவங்க உங்களுக்கு குறிப்பிடுவாங்க. ஸோ கழிவு நீக்க மண்டலம் நமக்கு வந்து சரியாக வேலை செய்யலை அப்படின்னா பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும். நச்சு கழிவுகள் அதிகமாக உடலில் சேரும்போது அது உடலுக்கு உயிருக்கே வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரி இல்லாமல் சிறுநீரகம் தொடர்பான இந்த மாதிரி பொதுவான அறிகுறிகள் தென்படும் பொழுதே அந்த பிரச்சனைகள் நீங்கள் விடுபட்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.